யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லியிருப்பேனோ? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்தபின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் நான்காவது வாரத்திலே பயணிக்கிறோம். இந்த வாரம் நல்லாயனின் வாரம். இந்த வாரத்திலே நாங்கள் வாசித்த பெரும்பாலான நற்செய்தி பகுதிகள் நல்லாயன் இயேசு நானே நல்லாயன் என்ற பகுதியில் இருந்து எடுக்கப்பட்டது. அன்பான சகோதரங்களே, நாங்கள் விவிலியத்தை அழகாக புரட்டி படித்தால் ஒரு சில கேள்விகள் எழுந்த சந்தர்ப்பங்களிலே அவை சந்தேகத்திற்கான கேள்விகளாக இருக்கலாம். நாங்கள் பாஸ்கா காலத்தின் இரண்டாவது வாரத்திலே வாசித்த நிக்கோதேமுவினுடைய பகுதியிலே மறுபடியும் பிறப்பது என்றால் என்ன என்ற ஒரு கேள்விக்கு இயேசு சொன்னது, அது வயிற்றுக்கு போய் பிறப்பது அல்ல, மாறாக ஒருவன் நீரினாலும் ஆவியாராலும் பிறந்தாலன்றி அவர் நிலை வாழ்வை பெற முடியாது என்று சொன்னார். இவ்வாறு கேள்விகள் கேட்கின்ற பொழுது இயேசு உண்மைத்தன்மையை சொல்லுவார். இயேசு ஆண்டவர் தன்னுடைய பாடுகளுக்கு முன் சொல்லுவார், நான் அங்கே இல்லாதது குறித்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தோமா சொல்லுவார், அந்த பகுதி முடிந்ததும் தோமா சொல்லுவார், வாருங்கள் நாம் அங்கே போவோம் என்று சொல்லுகிற பொழுது தோமா சொல்லுவார், நாமும் போவோம் அவரோடு என்று சொல்லுவார். துணிந்த தோமாவாக இருக்கிறார். இன்றைய நாளிலும் இந்த தோமாவினுடைய துணிவான கேள்வி, எல்லாருமே எவ்வா எவ்வாறு இந்த கேள்வியை இயேசுவுடன் கேட்பது என்று என்று யோசிக்கின்ற நேரத்திலே தோமா எந்த விதமான ஒரு தடங்கலும் இல்லாமல் இயேசுவிடம் கேட்கிறார், ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்று எங்களுக்கு தெரியாது, அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். அதற்கு இயேசுவினுடைய பதில் மீண்டும், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்கிறார். அன்பான சகோதரங்களே, கடந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் தியானித்தோம். இயேசு ஆண்டவர் இன்னொரு நபரை காட்டிவிட்டு அவர் தூரே விலகி போகவில்லை. மாறாக தான் நிறைவேற்றுவதற்கான ஒரு அலுவல் இருந்தது. அது அப்பா தனக்கு கொடுத்த பணியை செய்து முடிப்பது அந்த அலுவல் என்று நாளாந்தம் அப்பாவினுடைய அலுவல்களிலே ஈடுபட்டிருந்தார். அந்த ஒரே குறிக்கோளாகிய வானக தந்தையின் திருவுளம் உலகத்தில் இருக்கிற அனைவரையும் தன்பால் ஈர்த்து கொள்ள வேண்டும், அப்பாவின் இடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்கின்ற அந்த முழுமூச்சான முயற்சியை தவிர இயேசு ஆண்டவர் வேறு எதையும் இந்த உலகத்திலே சாதிக்க விரும்பவில்லை. எனவே அப்பா அப்பாவினுடைய இடத்திலே எல்லாரும் இருக்க வேண்டும், நிலைவாழ்வு, விண்ணகம், பரகதி, மோட்சராட்சியம், இதை கண்முன்னே கொண்டு போதித்த போதனைகளில் அன்பு, இரக்கம், கனிவு, பொறுமை, மன்னிப்பு என்பவற்றை சொல்லி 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 தன்பால் அனைவரையும் ஈர்த்து கொண்டே போனார். அது மாத்திரமில்லாமல் நான் இருக்கும் இடத்திலே நீங்கள் எல்லோரும் என்னோடு இருக்கும்படி விரும்புகிறேன் என்று இயேசு ஏன் கூறுகிறார் என்று சொன்னால், அந்த இடம் நிலையானது, மகிழ்ச்சியானது, பேரின்பம் கொடுக்கிறது, எப்பொழுதும் வானக தந்தையை போற்றி புகழ்வது. எனவே அங்கே அங்கே சாவு இல்லை, நோவு இல்லை, துன்பம் இல்லை, அங்கே வருத்தம் இல்லை, அங்கே இருப்பது எப்பொழுதும் ஆனந்தம், தூயவர் தூயவர் என்கின்ற ஓசை, ஆண்டவரை புகழ்கின்ற அந்த. எனவே அந்த நிலைக்குள்ளே நாம் அனைவரும் உள்வாங்கப்பட்டு அங்கே வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய ஒரு விருப்பமாக இருந்தது. அதை அதை அவர் சாதித்து கொண்டே சென்றார். இன்றும் சாதித்து கொண்டு வருகிறார். இன்றும் பலர் வாழ்ந்து இயேசுவை கண்முன்னே நிறுத்தி வாழ்ந்து புனிதர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் அனைவருக்கும் தெரிந்த வாழும் நம்மோடு வாழ்ந்த ஒரு புனிதர் அண்மையிலே நம்மை விட்டு பிரிந்து சென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய வாழ்க்கை, மறைந்த மறைந்த திருத்தந்தையினுடைய வாழ்க்கை ஒரு புனிதமான வாழ்க்கை. அவர் முன்னிறுத்தி வாழ்ந்தது, வாழ்ந்து காட்டியது முழுக்க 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 இயேசுவைத்தான். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என்னிடம் வருபவர்களுக்கு ஒருபோதும் இடரல் இருக்காது, நான் போகின்ற இடத்திற்கு நீங்களும் வாருங்கள், வந்து என்னோடு இருங்கள், என் வழியா என்று எவரும் தந்தையிடம் செல்வதில்லை என்று சொன்ன இயேசு, அந்த இயேசுவினுடைய வாழ்க்கையை முன்னிறுத்தி மன்னிப்பு, பொறுமை, சிரிப்பு, புன்முறுவல், ஆறுதல், ஆசீர்வாதம் என்று அனைத்தையும் வழங்கி கொண்டு புனித நிலையிலேயே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார் நம்முடைய மறைந்த திருத்தந்தை. அன்பான உறவுகளே, இயேசு ஆண்டவர் இன்றைய நாளிலும் உறுதிப்பாட்டை தருகிறார். விண்ணகமே தாய்நாடு, அங்குதான் நாங்கள் அமர்ந்திருக்க வேண்டும், என்னோடு இருக்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டை மீண்டும் தந்து நம் அனைவரையும் தன்பால் ஈர்க்கின்றார். அன்பான சகோதரங்கள், இன்றைய முதல் வாசகத்திற்கு நாங்கள் வருகிற பொழுது, ஒரு கிழமைக்கு முன் கடந்த வெள்ளிக்கிழமை தான் புனித பவுலினுடைய மனமாற்றத்தை பற்றி நாங்கள் வாசித்தோம், தியானித்தோம். கங்கணம் கட்டி கொண்டு வந்தவர் இன்று தலைமைச் சங்கத்திற்கு முன்னாலும் தொழுகை கூடங்களுக்கு முன்னாலும் இயேசுவை ஆண்டவர் என்று சாதிக்க தொடங்குகிறார். அன்பான சகோதரங்களை, என்னை பொறுத்தவரையிலே புனித பவுலடிகளார் ஒரு தந்திரசாலி. ஏனென்று சொன்னால், எந்த இடத்திலே எப்படி பேச வேண்டும் என்றும் அந்த இடத்தினுடைய நிலையை அழகாக அறிந்து அந்த இடத்தினுடைய இடத்திலே எவ்வாறு இயேசுவை பிரசன்னப்படுத்த வேண்டும் என்கின்ற தந்திரம் அவருக்குள்ளே நிறைவாக இருந்தது. கனிங்னஸ், சிச்சுவேஷனை பயன்படுத்தி, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இயேசுவை கொடுக்கின்ற அந்த கனிங்னஸ் இருந்தது. நம்ம பாருங்க, சாதாரணமாக சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்வோம், தந்திரமாக ஏதாவது ஒரு அலுவலை நைஸாக செய்துவிட்டு மாறிவிடுவோம். பவுலடிகளார் அப்படித்தான் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி என்ன செய்வார் என்று சொன்னால், வாதிடுவதோடு அங்கே இயேசுவை பறைசாற்ற ஒற்று போதும் தயங்க மாட்டார். அவ்வாறான ஒரு அனுபவம் தான் இன்றைய நாளிலும் நிகழ்கிறது. அந்தியோக்கியாவுக்கு வருகிறார். அங்கே தொழுகை கூடத்தில் சொல்லுகிறார், அவர்கள் யூதர்கள் என்று அழகாகவே அறிந்திருந்தார். எனவே யூதர்களுக்கு ஆபிரகாம் பிரதானமானவர். எனவே ஆபிரகாமை முதலிலே முன்னிறுத்தி சொல்லுகிறார், ஆபிரகாமின் வழிவந்தவர்களே, கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் நீர்கள். ஆனால் நான் நமக்கு முன் எருசலேமில் இருந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாளாந்தம் இறைவார்த்தைகள் வாசிக்கப்பட்டும் புரிந்து கொள்ளாமல் இயேசு என்கின்ற மீட்பருக்கு, இயேசு என்கின்ற மேய்ப்பருக்கு, கடவுளின் மகனுக்கு மரண தண்டனை கொடுத்தார்கள். ஆனால் கடவுள் அவரை உயிர்ப்பித்தார். அவர்கள் அறியாமையால் செய்து விட்டார்கள், கடவுள் அவரை உயிர்ப்பித்தார். எனவே விலகி போகாமல் யூதர்களையும் இயேசுவினுடைய உறவுக்குள்ளே கொண்டு வருவதற்காக தன்னுடைய அந்த புத்தி விவேகத்தை பயன்படுத்தி கொண்டு எவ்வாறு பவுல் இறை மக்களை சேர்க்கின்றார் என்பது. அன்பான சகோதரங்களே, பவுல் பவுலடிகளார் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு நற்செய்தியை பறைசாற்றவில்லை என்று சொன்னால் இன்று பல விடயங்கள் நமக்கு தெரியாமல் போயிருக்கும். பவுலடிகளார் பல இடங்களிலே நற்செய்தி போதிக்கப்படாமல் இருந்திருக்கும். வேற வழிகளை ஆண்டவர் பாவித்திருப்பார். ஆனால் கடவுள் இயேசு பவுலை பாவித்தது வந்து வித்தியாசம். அவரிடம் இருந்த நுண்ணறிவை, அவரிடம் இருந்த அறிவுத்திறனை, சட்டத்திறனை எல்லாவற்றையும் பயன்படுத்தி அவரை இயேசுவை அறிவிக்க வைத்தார். அன்பான சகோதரங்களே, நமக்கு நமக்கு என்று ஆண்டவர் ஏதோ ஒரு திறனை தந்திருக்கிறார். நமக்கு நமக்கு என்று ஆண்டவர் நுண்ணறிவை தந்திருக்கிறார். நமக்கு என்று ஆண்டவர் ஏதாவது ஒரு திறமையை தந்திருக்கிறார், ஆற்றலை தந்திருக்கிறார். நான் எவ்வாறு இயேசுவை ஆண்டவர் என்று சாதிக்கிறேன்? எனக்கு தரப்பட்டிருக்கிற ஆற்றலினால். வார்த்தை நமக்கு வார்த்தை சரளமாக வருகிறது என்று சொன்னால் நான் என்ன செய்கிறேன்? என்னுடைய வார்த்தையை பயன்படுத்தி மற்றவர்களை கொலை செய்கிறேன், பேசுகிறேன், சபிக்கிறேன், திட்டுகிறேன். ஆனால் பவுலடிகளார் இயேசுவை சாதித்தார். என்னுடைய வார்த்தையால் இயேசுவை சாதிக்க எனக்கு முடியுமா? எனக்கு இருக்கக்கூடிய ஒரு திறமை, ஆடுகின்ற திறமை, பாடுகின்ற திறமை, பேசுகின்ற திறமை, என்னுடைய திறமைகளை பயன்படுத்தி கொண்டு என்னுடைய என் இயேசுவை என்னால் பறைசாற்ற முடியுமா? நான் இயேசு விரும்புகிறார் நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்று. அவரோடு இருக்க நாங்கள் தயாராக இருக்கிறோமா? அவரை நாங்கள் சாதிக்க, மற்றவர்களுக்கு அவரை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோமா? பாஸ்கா காலத்திலே இந்த நிலைவாழ்வு பயணத்திலே நாங்கள் தியானிப்பவற்றை வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருள் தருவாராக. ஆமென்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.